நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் 21, 2025 வெள்ளிக்கிழமை கடகராசிக்காரர்களுக்கான இன்றைய பலாபலன்கள். கடகம், இன்றைக்கு நிச்சயமாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே கவனம் தேவை. உங்களுடைய மனசு எதை நினைக்கிறதோ அதற்கு மாறாகவே இன்றைய தினம் அமையப்போகிறது. சில பேருக்கு தொலைதூர பயணம் செய்து அங்கே போய் காத்திருந்து ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைப்பீங்க. அது காரிய தடையாகும், நம்மளால் போகவே முடியாது. சில பேருக்கு வீண் அலைச்சல்கள் உண்டாகும். அந்த இடத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க, ஆனால் அங்கே தாமதமாகி அந்த வேலையை உங்களால் செய்ய முடியாது. ஸோ அதனால் இது எல்லாத்துக்குமே நீங்கள் கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்க. ஏன்னா எப்பொழுதுமே ஒரு விஷயம் நமக்கு நடக்கலை அப்படின்னா, நாம் நினைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமே நமக்காக அது கரெக்டான நேரத்தில் நடக்கலை அப்படின்னா அது இறைவனுடைய பிராப்தம், அது எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற குணம் இன்னைக்கு கண்டிப்பாக கடகராசிக்கு வேண்டும். கடகராசிக்காரங்களுக்கு பட்ட துன்பங்கள் அதிகம், பட்டறிவும் அதிகம். வாழ்க்கையில் எல்லா விதமான துன்பங்களையும் நீங்கள் பார்த்துருக்கணும். அதனால் இதிலிருந்து ஒரு அனுபவங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டு இன்றைய நாளில் வேலை செய்யக்கூடிய இடத்துல குறிப்பாக உங்களுடைய உயர் அதிகாரிகள், உடன் பணிபுரியவர்கள்கிட்ட நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம், பிரச்சனைகளை தவிர்த்துடுங்க. யார் பெரியவன் அப்படிங்கிற ஈகோலாம் கண்டிப்பாக தேவையே இல்லை. ஸோ எல்லா இடத்துலையுமே நம்முடைய வார்த்தைகளை குறைவாக பேசும்போது அதன் மூலமாக நமக்கு மிகப்பெரிய பலம் கிடைக்கும். ஸோ அதே நேரத்தில் எந்த நேரத்தில் என்ன பேசணும் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். ஸோ கடகராசிக்காரங்க தன்னுடைய பேச்சில் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நாள். ஏன்னா 8ஆம் இடத்திலிருந்து சனி தன்னுடைய வாக்குஸ்தானத்தை பார்ப்பதனால நாம் பிறருடைய மனதை கோபப்படுத்தக்கூடிய, பாதிக்கக்கூடிய வகையில் ஏதாவது சில வார்த்தைகளை பேசிடுவோம் அப்படிங்கிறதும் இருக்குது. அதே போல் சில கடகராசிக்காரர்களுக்கு தங்களுடைய உயர் அதிகாரிகிட்ட இருந்து ஏதாவது ஒரு விதமான கசப்பான அனுபவங்கள் கிடைப்பதற்கான நாளும் இந்த நாள் இருக்கிறது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் இது நீச்சமாக இருக்கிறதுனால நம்முடைய மனசு ஒரு நிலையில்லாத அமைப்பில் இருக்கும். சிலருக்கு காதல் உறவுகளில் காதலன் காதலிக்கிடையே இல்லை அந்யோன்யம் குறைவாக இருக்கிறதுக்கான ஒரு நாள், வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு நாள். கணவன் மனைவி கிட்டே கிடைக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்றைய தினம் சரியாகாது. அதனால் யாரோ ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சுக்கிரன் இங்கு வக்கரமாக இருக்கிறார். சுக்கிரன் வக்கரமாகி உச்சமாகி ராகுவோடு சேர்ந்திருப்பது பெண்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத காட்டுது. அதே போல பெண்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாம். அதுக்காக உங்களுடைய பணம் செலவாகணும் அப்படிங்கிற அமைப்பும் இன்றைய தினம் போயிட்டுருக்கு. குறிப்பாக பூர்வீக விஷயத்தில் இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனைகள் இன்றைக்கு நீங்கள் கலந்தாலோசிக்க வேண்டாம். இன்றைக்கு ஏதாவது ஒரு பஞ்சாயத்து இல்லை கோர்ட்டு வம்பு வழக்கு நீங்கள் போய் மீட் பண்ணணும் அப்படின்னு உங்கள் பங்காளிகள் ஏதாவது சொன்னாலும் கூட நீங்கள் கண்டிப்பாக அதை அதை நீங்கள் தவிர்த்தரலாம். ஸோ இன்றைய தினம் வந்து முழுக்க முழுக்க கவனமாகவும் பொறுமையாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் நிதானத்தோடு தான் நீங்கள் அணுகணும். ஸோ வாக்குவாதங்கள் கண்டிப்பாக இருக்கவே கூடாது. பெண்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா நீங்கள் அமைதியாக இருந்தாலும் அதன் தேவையில்லாத பெண் சேர்க்கை வரக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பெண்களுக்குமே எதிர்பாலினத்தவருக்கிடையே இருக்கக்கூடிய சில விஷயங்கள் வந்து சரியாக இல்லை. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கிறதுனால நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோயிலுக்கு சென்று முறையான ஒரு வழிபாட்டை பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக லட்சுமி நரசிம்மரை வழிபடுறது உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இந்த நாளை மாற்றி காட்டும். நன்றி.